ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி பதினோராவது நாமாவளியாக ஓம் பிருஹத் வக்ஷசே நமாஹ, முருகப்பெருமான பெரிய மார்பை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது முருகப்பெருமானுடைய அந்த ஹிருதய ஸ்தானமானது உயர்ந்து இருக்குது, பெரியதாக இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். அதாவது சுவாமியினுடைய அந்த மார்பு பகுதி எப்பேற்பட்டதாக இருக்குது அப்படின்னா, அவருடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஸ்தானமாக ஹிருதயஸ்தானமானது இருக்குது. அப்படி அந்த ஹிருதயஸ்தானத்தில் சுவாமி என்ன அணிந்து இருப்பார் அப்படின்னா, மலர் மால் மாலைகளெல்லாம் அணிஞ்சுன்றிருப்பார். அவருடைய விசேஷமான அந்த கடப்ப மலர் மாலை இதெல்லாம் அணிஞ்சுன்றிருக்கார். அதெல்லாம் பிரகாசமாக வெளிப்படுற அளவுக்கு அது உயர்ந்து இருக்குது, பிருகத்தாக பெரியதாக இருக்குது. அதை நம்ம அனுபூதியில் சொல்லும்பொழுதும் சொல்லுவார், கார் மாமிசை காலன் வரிர் கலபத்தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார் மார்பா வலாரி தலாரி எனும் சூர்மா மடிய தொடு வேலவனே. அதாவது முருகப்பெருமானை வர்ணிக்கும் பொழுது தார் மார்பா அப்படின்றார். அதாவது மலர் மாலை அணிந்த திருமார்பாக இருக்கக்கூடியவர். இதில் முருகப்பெருமானுடைய திருமார்பை வர்ணிக்கக்கூடிய விஷயங்களில் தத்துவங்கள் இருக்குது. அதாவது நமக்கு அந்தக்கரணங்கள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு உயிருக்கும் வெளியில் தெரியக்கூடிய கரணங்கள், கண், காது, மூக்கு, இதெல்லாம் வெளியில் தெரியக்கூடிய கரணங்கள். அது இல்லாமல் நமக்கு அந்தக்கரணங்கள் அப்படின்னா இருக்குது. அந்த அந்தக்கரணங்கள் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமான சக்தி உடையதாக இருக்கும். அது அந்த ஹிருதயஸ்தானத்தில் அது முக்கியமான நாடிகள் எல்லாம் இருக்குது. பிங்களா, இடா, சுஷும்னா நாடி, இதெல்லாம் நம்மளுடைய சரீரத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி போயின்ட்டுருக்கு அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு புள்ளி துவாரம். அதை வேதம் வர்ணிக்கும்பொழுது நீவார் அசோக வத்தன்வி பீதாபா ஆஸ்வத்யனூபமா அப்படின்னு அந்த சின்ன புள்ளி அது எப்படி இருக்குன்னா, தலைகீழான தாமரை முக்கு மாதிரியான ஹிருதயத்துக்குள்ளே ஒரு சூக்ஷ்மமான துவாரம். அது அந்த ஒரு தாமரையினுடைய நூல் எவ்வளோ இருக்குமோ அது மாதிரி இந்த சரீரத்தை எல்லாத்தையும் இணைக்கிறதுக்கு மின்னல் கொடி போல் அந்த பிராண சக்தி இந்த சரீரத்துக்குள்ளே இயங்கின்னு இருக்கு. அதனால தான் உபநிஷதங்களில் வர்ணிக்கும் போது தஹ்ரம் தஹரம்னா சொல்கிறது. அதுக்குள்ளே பிரம்ம சக்தி, அதாவது இறைவன் சூக்ஷ்மமாக இருக்கார். அதான் சிதாகாசம், சிதம்பரம்னு நிறைய ரகசியங்கள் நம்மளுடைய இந்த சரீரத்துக்குள்ளே இருக்குது. அதில் இந்த மார்பு ஸ்தானங்களில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சூக்ஷ்மமான சில விஷயங்கள். அதெல்லாம் குரு மூலமாக தெரிந்து அதுக்கான யோக கலை பயிலக்கூடியவர்களுக்கு அது துணையாக இருக்கும். அப்படி முருகப்பெருமான் சித்தர்களுக்கெல்லாம் பெரும் சித்தராக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்டவர் அவருடைய சரீரத்தை வர்ணிக்கும் பொழுது பெரிய மார்பை உடையவராக இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பிருஹத் வக்ஷசே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.